குறுவட்ட, மாவட்ட, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் 425 பேர் பங்கேற்றனர். அதில் 320 பள்ளி மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மாவட்ட, மாநில அளவில் நல விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று 265 மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக கேங்வா அறக்கட்டளை சார்பில் 265 கேடயங்களை வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கல்வி அலுவலர் பரமசிவம் அவர்களின் வழிகாட்டுதலோடு வேப்பூர் பொறுப்பு தலைமை ஆசிரியர் உதயகுமார், உதவி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவர்கள் தலைமையில் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் அலெக்சாண்டர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் செந்தில்குமார், ரவிக்குமார் முன்னிலையில் இந்த விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கேங்வா அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் செந்தில்குமார் ஈஸ்வரன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். இதில் இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.